Hi friends, welcome to Glad Fashions. இன்றைக்கி நான் கட்டியிருக்க இந்த saree தான் நமக்கு sales க்கு வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ஃபேன்சி சில்க் saree. நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஏதோ ஒரு கல்யாண வீட்டுக்கு கிளம்பி போகிற மாதிரி அந்த லுக் வந்துட்டா பாருங்களேன். செமையாக, அதாவது எனக்கே அப்படி தான் இருக்குது. ஒரு ஏதோ ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போகிற ஒரு லுக் இருக்குது பாருங்களேன் இதுக்கு. ஆனால் நீங்கள் இந்த சாரியோட ரேட்டை கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. 590 ஒன்லி தான். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள், பார்டர் வந்து இப்போ வந்து ஃபேஷனே அகலமான பார்டர் தானே, இல்லை ப்ராடாக இருக்க மாதிரி பார்டர் தான் வந்து இப்போ ஃபேஷன். ஸோ நமக்கு பார்டர் வந்து நல்லா அகலமாக இருக்குது. இந்த பாருங்க, இந்த இருக்குது. மேலே உள்ள பார்டர் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். முந்தியும் நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது பாருங்க, ஃபுல்லாக ஜரி ஒர்க் தான். ஃபுல்லாக முந்திலெல்லாம் ஜரி ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் இது. நீங்கள் வந்து ஸ்லீவுக்கு இதை மாதிரி வச்சு தைச்சிக்கோங்க. இது வந்து பாடியும், இது ஸ்லீவுக்கு இந்த மாதிரி வச்சு தைக்கும் போது ஃபுல்லாக வந்து அந்த பார்டர் வச்சு தைக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். என்கிட்ட இந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்கிறனால நான் மேட்ச் பண்ணிட்டேன். பட் இந்த மாதிரி நீங்கள் வச்சு போடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். Saree வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. நல்லா கட்டுறதுக்கு நல்லா வந்து ஆப்டாக உங்களுக்கு வந்து ஃப்ளீட்ஸ்லாம் அப்படி நிற்கணும் பாருங்களேன். சில சாரீஸ்லாம் வந்து ஃப்ளீட்ஸ்லாம் நிற்காது. பட் இது எல்லாமே நல்லா அழகாக நீட்டாக நிற்கக்கூடியதான சூப்பரான saree. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன்லி 590, 590 ரூபா மட்டும்தான். இந்த saree பார்த்தீங்கன்னா ஒரு saree வாங்கினீங்கன்னா நான் உங்களுக்கு 1 கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் தான் வருது. ஏன்னா 650 கிராம்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. ஸோ saree வந்து ஒவ்வொரு saree வாங்கினீங்கன்னா 1 கேஜிக்கான அமௌண்ட் தான் வருது. இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு 6 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த saree open பண்ணியே காட்ட வேண்டாம், ஏன்னா இது வந்து நான் வியர் பண்ணியிருக்க saree தான். ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி காமிச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து கீழே உள்ள பார்டர், மேலே வந்து கொஞ்சம் குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க. இதான் முந்திய பாருங்களேன், நல்லா எவ்வளோ அழகா கிராண்ட் லுக்காக கொடுத்துருக்காங்கன்னு. இங்கே பாருங்கள், சேம் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் saree தான் இது. ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன்ல அதே தான். ஸோ இதை ஃபுல்லாக வந்து நான் ஓப்பன் பண்ணல. நெக்ஸ்ட் saree, எல்லா கலர்ஸுமே இன்னைக்கு நல்லா இருக்குது. எந்த கலருமே வேண்டாம்னு சொல்ல முடியாது. கலர்ஸ் எல்லாமே நீங்கள் கட்டி பார்த்தா தான் அந்த அழகு இருக்கும். இது பாருங்க, ஒரு ப்ளூ கலரில் பாட்டில் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அந்த ஸ்லீவ் வரும். சாரியோட முந்தியை பாருங்களேன், எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு முந்தி கொடுத்துருக்காங்கன்னு. செம சூப்பராக இருக்கா முந்தி. சாரியோட ப்ளவுஸ் வரும் பாருங்க. ஒரு நிமிஷம். இது வந்து ப்ளவுஸு. பட் பார்டர் வந்து கீழே பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்கும். உங்களுக்கு அந்த பார்டர் வேணாலும் வச்சுக்கலாம், இந்த மாதிரியும் நீங்கள் பார்டர்ஸ் வச்சுக்கலாம் ஸ்லீவுக்கு. நெக்ஸ்ட் கலர் பாருங்களேன், அழகான கலர். இது வந்து ஒரு நவாப்பழ கலரில் ஒரு க்ரீன் கலர். இதான் வந்து அதனுடைய முந்தி நல்லா இருக்குது. முந்தி வந்து நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்குது. ப்ளவுஸ் வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. ஆனால் ஸ்லீவ் வந்து இந்த கீழ் பக்கத்தில் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி காமிச்சிருக்கேன். நீங்கள் ஸ்லீவுக்கு வந்து அந்த மாதிரி வச்சு தைங்க, அதான் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்க, நல்ல அழகான டார்க் நவாப்பழ கலரத்தில் ஒரு green colour border, bottle green border. முந்திய பாருங்கள், இந்த கான்ட்ரா நல்லா இருக்குல்ல. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த நல்ல ஒரு ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. செம்ம சூப்பராகவே இருக்குது. ஸோ எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்குது. எது இது அப்படின்லாம் இல்லை. இன்றைக்கி நாங்கள் போட்டிருந்த அந்த சன்னி சில்க் வந்து செம்மையாக ஒரே மத்தியானத்துக்குள்ளேயே மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக நல்லா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நிறைய பேர் ரீஸ்டாக் பண்ண கேட்டிருக்கீங்க. ஸோ ட்ரை பண்ணுறேன். ரீஸ்டாக் பண்ணி முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி நான் என்னால் வாங்கி தர முடிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி வாங்கி தரேன். இது பாருங்கள், அடுத்த கலர் நல்ல அழகான க்ரீன் பார்டர். இதான் உங்களுக்கு வந்து முந்தி, இது ப்ளவுஸு. இதோ இருக்கு பாருங்கள், நல்ல பக்கம் வந்து இதுதான் ப்ளவுஸ். அநேகமாக நம்ம வந்து மண்டே நம்மளுடைய வெப்சைட் வந்து லான்ச் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டு இருக்குது. அநேகமாக நம்ம வந்து மண்டே லான்ச் பண்ணனா அதுக்கான எல்லா ப்ரொசீஜர் என்ன ஏதுங்கிறது ஒரு வீடியோவை நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ ஆர்டரை வந்து ஈஸியாக நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 24 ஹவர்ஸும் நீங்கள் வந்து அதே மாதிரி ஆர்டர் எப்போ வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், எங்களுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய ரீஃபண்ட் வருது, அதுக்கு தான் மெயின் காரணம். ரீஃபண்ட் இருக்கிறதுனால தான். ரெண்டாவது நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம ஆர்டர் எடுக்கிறதுனால வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம மெசேஜ் எல்லாம் டெலீட் ஆயிருது. ஸோ ஒவ்வொருத்தரும் நீங்கள் எங்களுக்கு ரெகுலராக நிறைய பேர் வாங்குறவங்க இருக்கீங்க. நான் ஒவ்வொருத்தர்ட்டையும் திரும்ப 1 வீக் அப்புறமா திரும்ப கேட்க வேண்டியது இருக்குது. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்களுக்கு என்ன மேம் நான் உங்களோட கஸ்டமர் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கேன் என்ன என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அதனுடைய ரீசன் அதான். நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் இருக்கிறதுனால திடீர்னு வந்து எல்லாமே எரேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால தான் நாங்கள் எந்த ஊருன்னு கேட்குறோம். அந்த பிரச்சனை எதுவுமே நமக்கு வெப்சைட்டில் இருக்காது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், அழகான கலர் பாருங்கள். இது முந்தி, இது வந்து உங்களுக்கு அது என்னது ப்ளவுஸு. ஸோ எல்லா கலர்ஸையும் நாங்கள் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. Saree ரொம்பவே சூப்பராக இருக்குது. எப்போவுமே நான் திரும்ப சொல்கிறது, ஃபேன்சி சாரீஸுங்கும் போதே நீங்கள் வந்து ரொம்ப போட்டு ரஃப்பாக வந்து ஹேண்டில் பண்ணக்கூடாது. வாஷ் பண்ணி கொத்தி அது மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் சில்க் saree, அதாவது சில்க் saree நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அதே மாதிரி நான் சாஃப்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லைஃப் ரொம்பவே நல்லாயிருக்கும் எப்பவும். அதனால தான் சில்க் சாரின்னு இருந்தாலே அந்த சாரியோடைய ஹேண்டிலிங் விதமே, வாஷ் பண்ணுற விதமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும். போட்டு ரப் பண்ணி துவைக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Glad Fashion-ஐயும் akb kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.